சிவகங்கையில் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து சென்ற அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ள நிலையில் தவெக தலைவர் vijay அஜித் குடும்பத்தினை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் raghupathi பதிலளித்துள்ளார்.
கொஞ்சம் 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 சார். கொஞ்சம் தள்ளிடாதீங்க. தம்பி தள்ளிடா தள்ள. ஃபேனை பத்துங்க. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளி. கொஞ்சம் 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 சார். சார் வாங்க சார். கொஞ்சம் தள்ளிடாதீங்க. தம்பி தள்ளிடா தள்ள. ஃபேனை பத்துங்க. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளி.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அஜித்குமார் குடும்பத்திட்ட பேசினாரு. அதை வந்து edappadi palanisamy கடுமையாக விமர்சனம் இருக்கு. என்னன்னா வந்து குற்ற உணர்வே இல்லாம பேசிருக்காரு, என்ன வேணாலும் பண்ணி தரேன்னு சொல்றாரு. உயிரிழந்த அஜித்குமார் உயிரை வந்து திருப்பி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு.
எடப்பாடிக்கு என்றைக்குமே தார்மீக உணர்வே கிடையாது. அன்றைக்கு தூத்துக்குடியில சம்பவம் நடந்த போது காக்கை குருவிகளைப் போல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதை கேட்ட பொழுது நான் அதை டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன், தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தவர். அவரிடத்தில் நாகரிகத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் தலைவர் தளபதி அவர்கள் நாகரிகம் உள்ளவர், மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை தரக்கூடியவர். இறந்து போன அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கின்ற முறையிலே ஆறுதல் சொல்ல வேண்டியது அவருடைய பணி, கடமை. அதை உணர்ந்து செயலாற்றுகின்றவர் எங்களுடைய முதலமைச்சர். கடமை உணர்வு என்பது எதுவுமே இல்லாத ஒரு கொத்தடிமை edappadi palanisamy. எனவே அவரை பற்றி நீங்கள் இதையெல்லாம் கவலையே படாதீர்கள்.
vijay திடீரென்று அந்த வீட்டுக்கு சென்று பல்வேறு நிதி உதவிகளை வழங்கியிருக்காரு. அதை பத்தி
சார், இதெல்லாம் அரசியல்ல எந்த ஸ்டெண்டும் எடுபடாது. ஏன்னா நாங்க மக்களுடைய மனதிலே இருக்கின்றோம். மக்களுடைய மனதிலே தலைவர் தளபதி இருக்கின்ற பொழுது வேறு எந்த ஸ்டெண்டும் அங்க எடுபடாது.
ஆனா இப்ப நம்ம ஒரு ஓரணியில் தமிழ்நாடு பண்றோம். 7ஆம் தேதி edappadi palanisamy யும் போய் மக்களை சந்திக்க தொகுதி தொகுதியா போறாரு. இது எவ்வளவு தூரம் வந்து இதா இருக்கும்?
அதாவது ஏட்டிக்கு போட்டி, அதுக்கு பெயர் பழனிசாமி.